கர்த்தராகிய ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை தருகிறார். நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டதை இந்த மாதம் நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். உங்களிடத்திலிருந்து போன அனைத்தும் இந்த மாதம் திரும்பி வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இனி வர முடியாது என்று நினைக்கலாம், இனி அது கிடைக்காது என்று சொல்லலாம். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு வானத்தின் பலகணிகளை திறப்பேன். ஆமென். கடினமாய் இருக்கிற பார்வோனுடைய இருதயத்தை உனக்காக உன் பக்கமாய் நான் திருப்புவேன். நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய் என்று கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும்.